குரு வணக்கம். குருவாழ்க, குருவே சரணம். ஓம் சிவ சிவ ஓம். இப்போது நாம் பார்க்க இருப்பது வருண பகவான் மந்திரம். இந்த மந்திரத்தை சொன்னால் மழை பொழியும் தெரியுமா? வாங்க என்னன்னு பார்க்கலாம். பஞ்சபூதங்களில் நீர் என்பது மனிதர்கள், தாவரங்கள் மற்றும் பிற உயிரினங்கள் வாழ இன்றியமையாததாகும். இந்த உலகம் எழுபத்தி மூன்று சதவீதம் நீரால் சூழப்பட்டது என்றாலும் அவையெல்லாம் உயிரினங்கள் பருக முடியாத உப்புத்தன்மை கொண்ட கடல் நீராகும். மூன்று சதவீதம் அளவே உயிரினங்கள் குடிக்கத்தக்க நீர் நிலத்தடியில் இருந்தும் இன்ன பிற நீர்நிலைகளிலிருந்தும் பெறுகிறோம். அதற்கு மழை பொழிவு அவசியமாகிறது. அப்படி மழையை பொழியச் செய்ய மழை மற்றும் நீருக்கு அதிபதியான வருண பகவானை போற்றும் மந்திரம் என்னன்னு பார்க்கலாமா? வருண பகவான் மந்திரம்: ஓம் ஜலபிம்பாய வித்மகே நீலபுருஷாய தீமகி தன்னோ வருண பிரஜோதயாத். மிகவும் ஆற்றல் வாய்ந்த இந்த மந்திரத்தை மற்ற மந்திரங்களை ஜெபிப்பது போல செய்ய முடியாது. ஏனெனில் இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் காலங்களில் உடல், மனம், ஆன்ம சுத்தியை பேண வேண்டும். தினமும் திங்களோ அல்லது வெள்ளி ஆகிய கிழமைகளில் அன்றைய சுப நேரத்தில் உங்கள் ஊரில் ஆறு, குளம், ஏரி போன்ற ஏதேனும் ஒன்று இருந்தால் அதில் இறங்கி கழுத்தளவு நீரில் மேற்கு திசையை பார்த்தவாறு நின்று கொண்டோ அல்லது அமர்ந்து கொண்டோ வருண பகவானை மனதார வேண்டி இந்த மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு முறை ஒரு ஜெபிக்க வேண்டும். இதை ஒரு நாள் மட்டும் செய்யாமல் சில தினங்களுக்கு தொடர்ந்து செய்து வந்தால் மழை மேகங்கள் தோன்றி மழை பொழியும். வருண பகவான் வழிபாடு எப்படின்னு பார்க்கலாமா? நமது புராணங்கள் மற்றும் இதிகாசங்களில் மேற்கு திசையின் அதிபதியாகவும் பஞ்சபூதங்களில் ஒன்றான தண்ணீருக்கும் மழை பொழிவிற்கும் காரகராகவும் வருண பகவான் கூறப்படுகிறார். தமிழ் இலக்கியங்களில் குறிப்பிடப்படும் நெய்தல் நிலம் எனப்படும் கடல் சார்ந்த நிலத்தில் கடலுக்கு அதிபதியாக வருண பகவான் சித்தரிக்கப்படுகிறார். உலகில் உயிர்கள் அனைத்தும் வாழ்வதற்கு இன்றியமையாததாக இருக்கும் சுத்தமான நீருக்கு அடிப்படை காலாகாலத்தில் பெய்ய வேண்டிய மழையாகும். அந்த மழைக்கு அதிபதியாக இருக்கும் வருண பகவானின் மனம் குளிர வருண காயத்ரி மந்திரத்தை துதிப்பதால் மழை பொழிந்து நீர்நிலைகள் நிரம்புவதோடு மனிதர்களின் வாழ்வும் வளம் பெறும். வருண பகவான் வழிபாட்டிற்குரிய தினங்கள் என்னன்னு பார்க்கலாமா? வருண பகவானை வழிபடுவதற்கு குறிப்பிட்ட நாள், நட்சத்திரம் என்று எதுவுமில்லை. தினமும் காலையில் எழுந்து குளித்து முடித்து விட்டு மேற்கு திசையை நோக்கியவாறு கைகளை கூப்பி வருண காயத்ரி மந்திரத்தை நூற்றி எட்டு முறையோ ஆயிரத்தெட்டு முறையோ வரை துதித்து வழிபடுவது எதிர்பார்த்த பலனை கொடுக்க வல்லதாகும். நீரின்றி அமையாது உலகு என வள்ளுவ பெருந்தகை எந்த ஒரு ஜீவனும் உயிர் வாழ அவசியமான நீரின் முக்கியத்துவத்தை எடுத்து கூறியுள்ளார்கள். மேலும் அந்த நீரை இந்த உலகிற்கு வழங்கும் இயற்கையின் அற்புதமான மழை இந்த பூமியில் பெய்யாவிட்டால் விவசாயம் செழிக்காமல் பஞ்சம் ஏற்பட்டு சமூகமே வறுமை நிலைக்கு தள்ளப்பட்டு அச்சமூக மக்கள் அனைவரும் நன்னெறிகளை விடுத்து குற்றச் செயல்கள் புரியும் மனிதர்களாக மாறுவார்கள் என யதார்த்த உண்மையையும் தனது திருக்குறள் நூலில் கூறியுள்ளார். நீரின்றி அமையாது உலகு என வள்ளுவ பெருந்தகை எந்த ஒரு ஜீவனும் உயிர் வாழ அவசியமான நீரின் முக்கியத்துவத்தை எடுத்து கூறியுள்ளார். மேலும் அந்த நீரை இந்த உலகிற்கு வழங்கும் இயற்கையின் அற்புதமான மழை இந்த பூமியில் பெய்யாவிட்டால் விவசாயம் செழிக்காமல் பஞ்சம் ஏற்பட்டு சமூகமே வறுமை நிலைக்கு தள்ளப்பட்டு அச்சமூக மக்கள் அனைவரும் நன்னெறிகளை விடுத்து குற்றச் செயல்கள் புரியும் மனிதர்களாக மாறுவார்கள் என யதார்த்த உண்மையையும் தனது திருக்குறள் நூலில் கூறியுள்ளார். பூமியில் வாழும் அனைத்து உயிர்களும் தங்களின் தாகத்தை தணித்து கொள்வதற்கும் பெரும்பாலான உயிர்களுக்கு உணவளிக்கக்கூடிய மரம், செடி, கொடிகள் போன்றவை உயிர் வாழவும் செழித்து வளரவும் இந்த வான்மழை அவசியமாகிறது. மேலும் மனிதர்கள் அனைவரின் பசியை போக்கும் உணவு தானியங்களை உற்பத்தி செய்யும் விவசாய மக்களுக்கு இந்த மழை ஒரு கட்டாய தேவையாகும். அப்படி மழை பொழிய செய்ய விரும்புபவர்கள் இந்த மந்திரத்தை அதற்கேற்ற முறையில் ஜெபிக்க வருண பகவான் அருளால் மழை பொழியும். நன்றி. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வளங்கள் யாவும் பெருகட்டும். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.